அனைவருக்கும் வணக்கம். இதுதான் என்னுடைய சொத்து, இந்த சொத்தை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு புரட்சி தலைவர் MGR அவர்கள் சொல்றாரு. அவர் சொன்ன அந்த சொத்து எதுங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சி தலைவருடைய அன்புக்கு பாத்திரமா விளங்கினவர் புரட்சி தலைவர் MGR அவருடைய அமைச்சரவையில அமைச்சரா பங்கு பெற்றவர் தான் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள். அவரு புரட்சி தலைவரை பத்தி என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு முறை புரட்சி தலைவர் MGR திருச்சிக்கு கார்ல போயிட்டு இருக்கிறாரு, கூட திருநாவுக்கரசும் போயிட்டு இருக்கிறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது வழியில ஒரு ரயில்வே கேட்டு கேட் போட்டுக்கிறது. உடனே இவங்க என்ன பண்றாங்க, தலைவர்களுடைய காரு அப்படின்னு நிக்குது. நின்ன உடனே பக்கத்துல, அதாவது அக்கம் பக்கத்துல அந்த வயல்வெளிகள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே, ஐயோ புரட்சி தலைவர் MGR கார் வந்துருச்சு, MGR கார், MGR காருன்னு அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் கார் பக்கத்துல வந்து தலைவர் பக்கத்துல வந்து நின்னுக்கிறாங்க. அப்படி வரும்போது கும்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. ஏ தலைவர் MGR MGR கும்பிட்டுட்டே வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே தலைவரும் பழக்கமா சிரிக்கக்கூடிய தனது சிரிப்போட அவங்கள வரவேற்கிறாரு. வாங்கன்னு பக்கத்துல வந்து எல்லாம் வர்றாங்க. இவங்களுக்கா சந்தோஷம் தாங்க முடியல. தலைவரை நேர்ல பார்த்தோன்னே இவங்க வந்து அந்த சந்தோஷத்துல புரட்சி தலைவர் திக்குமுக்க ஆட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க பாசத்தை வெளிப்படுத்துறாங்க. தலைவர் அவங்கள பக்கத்துல வரவழைச்சு அவங்க கும்பிடு போடுறாங்களா, அப்படி கையை பிடிச்சி சொல்றாரு, ஆமா நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு தலைவர் கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, மகாராஷ்டிரா நீங்க நல்லா இருந்தா எங்களுக்கு அது போதும், நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே அதன் பிறகு அவங்கள பாசமா ஒரு அரவணைச்சிட்டு தலைவருடைய கார் கிளம்புது. கிளம்புன உடனே கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமா வந்து சும்மா அப்படியே மனம் உருகி சொல்றாரு அண்ணன் திருநாவுக்கரசர்கிட்ட. என்னதுங்களா சொல்றாரு, நான் நல்லா இருந்தா போதும், தாங்களும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்களே, இவங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்றாரு. நெகிழ்ந்து சொல்றாரு. ஏங்க, கைமாறுங்கிற ஒரு விஷயத்த புரட்சி தலைவர் மாதிரி வேறு யாருங்க செஞ்சிருக்க முடியும் இந்த உலகத்துல? கைமாறு செய்யறதுக்குன்னே பிறந்தவர் தானே தலைவர். நீங்க சொல்லுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மக்கள் எந்த அளவுக்கு புரட்சி தலைவர் மேல ஒரு பாசம் வச்சிருக்கிறாங்க, ஒரு பற்று வச்சிருக்கிறாங்க, ஒரு அன்பு வச்சிருக்கிறாங்களோ அதற்கு கொஞ்சம் கூட குறையாமல் தலைவரும் மக்கள் மீது பாசமா அன்பா பற்றா இருப்பாரு. புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு டைம் ராமேஸ்வரத்துல கடும் புயல் மழை, அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிப்படைகிறாங்க. இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு, புரட்சி தலைவருடைய கவனத்துக்கு வந்த உடனேயே அந்த நிவாரண பணிகளுக்கு உத்தரவிடுறாரு. உத்தரவிட்டுட்டு ஒரு கோட்டையிலேயே உட்கார்ந்து இருக்காம அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்னல்கள் இடையூறு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தக்க உதவிகள் செய்யணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக தானே ராமேஸ்வரத்து கார்ல போயிடுறாரு. போனா அந்த பகுதியில எங்க பார்த்தாலும் அப்படியே தண்ணியா நிக்குது, சேறு சகதியுமா இருக்குது. அந்த குடியிருப்புகள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா அப்படியே ஒரு சோகமா நின்னுகிட்டு இருக்கிறாங்க. புரட்சி தலைவர் கார் வந்து நிக்குது. காரை பாக்குறாங்க. காரை பார்த்த உடனே இது புரட்சி தலைவர் காருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா கீழே இறங்குறான்னா முழங்கால் வரைக்கும் தண்ணி நிக்குது, எப்படி இறங்குறது? சரி, மக்கள் நினைக்கிறாங்க, ஐயோ தலைவர் வந்துட்டாரு சாமி, அப்படியே கார்லயே நம்மளை பார்த்துட்டு போனா சந்தோஷம் நினைக்கிறாங்க. ஆனா தலைவர் என்ன பண்றாரு, காரை விட்டு கீழே இறங்குறாரு. இறங்குனா முழங்கால் அளவுக்கு தண்ணி, வேட்டி அப்படியே மடிச்சு கட்டிக்கிட்டு அந்த முழங்கால் அளவு தண்ணியில சேறு சகதியுமா இருக்கக்கூடிய அந்த பகுதியில தலைவர் அந்த மக்களை நோக்கி நடந்து வர்றாரு. இதை பார்த்த உடனே மக்கள் அப்படியே மனசு பதபதைக்கிறாங்க. தங்களுக்கு ஏற்பட்ட அந்த புயல்னால, மழையினால, வெள்ளத்தால ஏற்பட்ட பாதிப்புகளை கூட அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா நம்ம தலைவன், தம தங்க தலைவன், நமது மக்கள் தலைவர் MGR இப்படி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு முழங்கால் அளவு தண்ணியில சேறு சகதியுமா வர்றாரு. ஐயோ எங்களால இதை பார்க்க முடியலையே, என்னடா கொடுமை இது, தலைவா தலைவா என் ராசா ராசா, நீங்க சேருல நடக்காதீங்க, நீங்க வண்டியிலே இருங்க, நீங்க வந்ததே எங்களுக்கு போதும் சாமி, நீங்க வந்ததே எங்களுக்கு போதும் சாமி, உங்க முகத்தை நாங்க பார்த்துட்டோம் சாமி, உங்க முகத்தை நாங்க பார்த்தோம், இது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் சாமி, தயவு செய்து நீங்க வராதீங்க, இறங்காதீங்க இறங்காதீங்க, சேத்துல இறங்காதீங்க, நடக்காதீங்கன்னா எல்லாம் குய்யா முறையோன்னு கத்துறாங்க மக்கள் அத்தனை பேரும். ஆனா தலைவர் அதை எதையுமே பொருட்படுத்தாம அந்த முழங்கால் அளவுக்கு வேட்டி மடிச்சு கட்டிக்கிட்டு முழங்கால் அளவு தண்ணியில சேத்துல சகதியில நடந்து வந்து அந்த மக்கள் பக்கத்துல அந்த மக்கள்ல ஒருத்தரா நின்று அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் கூறிட்டு அவங்க குறைகளை நீக்கிட்டு அவங்க மனசுல இருந்த கவலைகள் அத்தனையும் கேட்டறிஞ்சு அந்த கவலைகளை தீர்க்கிறதுக்கு உடனுக்குடனே புயல் வேகமா அந்த புயலினுடைய வேகத்தை காட்டில மின்னல் வேகமா செயல்பட்டு அத்தனை நன்மைகளும் உதவிகளும் நிவாரணங்களையும் செஞ்சு அந்த மக்கள் மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுத்துறாரு. கோட்டையிலேயே உட்கார்ந்துகிட்டு முதலமைச்சர் MGR அவர்கள் ஒரு கையெழுத்தினால இதை செய்ய முடியும். ஆனா அவரு காதுல கேட்ட உடனே மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்ன உடனே மக்களுக்கு ஒரு பாதிப்புன்ன உடனேயே தெருவுக்கே வந்து அந்த மக்களுக்காக அவர் நன்மைகள் செய்யறாரு பாத்தீங்களா? இது மாதிரி முதலமைச்சர் உலகத்திலேயே புரட்சி தலைவர் MGR தவிர வேற யாருங்க இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, யார் இருக்க முடியும்? அடுத்து பாருங்க, இன்னொன்னு, புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதலமைச்சர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் மறையிற வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் தமிழக முதல்வராக இருந்து மக்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சியை தந்தாரு. இன்னைக்கும் வர்றவங்க அத்தனை பேரும் நான் MGR ஆட்சி அமைப்பேன், MGR ஆட்சி அமைப்பேன், MGR ஆட்சி அமைப்பேன்னு சொல்ற அளவுக்கான மக்கள் போற்றக்கூடிய ஒரு மகத்தான ஆட்சியை, மக்களாட்சியை, பொற்கால ஆட்சியை தந்தார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அப்படி இவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டிலேயோ சரி அல்லது பிற மாநிலங்களிலோ சரி எங்கேயுமே ஒரு சென்ட் இடமோ ஒரு வீடோ அவரு வாங்கினதே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருப்பாங்களா? அவர் தான் புரட்சி தலைவர் MGR. அவர் சம்பாதிச்ச சொத்து எல்லாமே சினிமாவோட நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் சம்பாதித்த சொத்துக்களை தவிர முதலமைச்சராக இருந்த போது ஒரு சொத்துக்கள் கூட அவர் வாங்கல. அப்படி சினி ஃபீல்டுல சம்பாதிச்ச அந்த சொத்துக்களை கூட அவர் கடைசியில் என்ன செஞ்சாரு? காது கேளாதவர், கண் தெரியாதவர், இப்படி அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு எழுதி வச்சாரு, கட்சிக்கு எழுதி வச்சாரு, தமிழக மக்களுக்கு எழுதி வச்சு தமிழக மக்களுடைய மனசுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீங்கா இடம் பெற்றவரா வாழ்ந்துகிட்டு வர்றாரு. ஆக அவரு தான் சம்பாதித்த சொத்தை என்ன தெரியுங்களா நினைக்கிறாரு? மக்கள் இருக்கக்கூடிய தனது செல்வாக்கு இருந்தாலே போதும், வேற சொத்துக்களே வேணான்னு நினைச்சாரு. அதன்படி கடைசி வரைக்கும் ஒரு சின்ன கீறல் கூட விழாம வாழ்ந்து காமிச்சாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அதாவது புரட்சி தலைவர் MGR அப்படியே கார்ல வந்துகிட்டே இருக்கிறாரு. இதை வந்து இது அண்ணன் திருநாவுக்கரசன் சொன்னதுதான்.
கார்ல வந்துகிட்டு இருக்கும் பொழுது தலைவர் கார் வருதுன்னு அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அப்படி திரண்டாடுறாங்க. அப்படி காரை சுத்தி வெறும் ஜே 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 ஜேன்னு கூட்டம், அப்படி கரகோஷம் கிளப்புறாங்க. புரட்சி தலைவர் வாழ்க, MGR வாழ்க, MGR வாழ்க, MGR வாழ்கன்னு எல்லாம் கரகோஷம். அவங்க அத்தனை பேரையும் புரட்சி தலைவர் அப்படியே அவருடைய ட்ரேடிங் மார்க் புன்னகையோட அப்படியே சிரி சிரிச்சுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு கை காமிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்புறாரு. கார் போகுது. போய்கிட்டே இருக்கும்போது திருநாவுக்கரசோட சொல்றாரு தலைவர், ஆமா ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சிங்களா? அப்ப தலைவர் முதலமைச்சர், அவர் சொல்ற தலைவர் கேட்கிறாரு, சொல்றாரு, ஒருத்தர் கூட முதலமைச்சர் வாழ்க முதலமைச்சர் வாழ்கன்னு சொல்லலையே, அத்தனை பேருமே MGR வாழ்க MGR வாழ்க MGR வாழ்கன்னு தான் சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு திருநாவுக்கரசன் சொல்றாரு, அதுதாங்க உங்க பெயருக்குரிய அந்த மூன்றெழுத்தை அவங்க மந்திரமா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே தலைவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அது மட்டும் இல்ல, முதலமைச்சர்னு சொன்னா பதவியை வந்து வாழ்கன்னு சொல்ற மாதிரி வாழ்த்துற மாதிரி இருக்கும். ஆனா MGR வாழ்க MGR வாழ்க MGR வாழ்கன்னா நான் வாழ்ற மாதிரி என்னைய வாழ்த்துற மாதிரி இருக்கும். அதனாலதான் அவங்க MGR வாழ்கன்னு சொல்றாங்க. ஆக மக்கள் என் மீது கொண்டிருந்த இந்த அன்பு பாசம்தான் நான் சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்து. இந்த சொத்தை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாரு புரட்சி தலைவர் MGR. அப்படி மக்கள் செல்வாக்குடைய மக்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற அந்த மிகப்பெரிய ஒரு சொத்து தான் இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவரை நினைச்சுக்கிட்டு இருக்குது. அந்த சொத்தை கொடுத்த அந்த புரட்சி தலைவரை வாழ்த்திக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சொத்தை புரட்சி தலைவர் அடைஞ்சிருக்கிறாருன்னா உலகத்திலேயே அவருக்கு மட்டும்தான் அந்த மக்கள் செல்வாக்கின்ற சொத்து, மக்களின் அன்பு என்ற சொத்து, மக்கள் பாசம் என்ற சொத்து புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் அமைஞ்சது. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, என்னன்னைக்குமே அவருக்கு மட்டும்தான் அமையும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காப்போர், சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.